எப்படிலாம் நான் காப்பாத்துறேன். போயிட்டாங்கப்பா, போயிட்டாங்க.
ஆ, ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
யார் நீங்க? ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்க யாரும் சொன்னா இன்னும் கொண்டு முதல் குறைய போதா?
ஏன் நீங்க யாரும் சொன்ன? ஏன் உங்க அம்மா விட்டு முதல்ல குறையுமா?
இல்லை கொடுத்த முதல்ல யாரும் கொடுக்காம போகிறாங்களா?
இல்லை வந்தது வராமல் போயிருமா?
ஏ யார் யா நீ முதல்ல?
நீங்கள் யாருங்க?
ஏன் நீங்க யாரும் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நீங்கள் யாரும் சொல்ல மாட்டீங்களா?
ஏன் நான் தேவலோக பிரவி, நான் ஒரு சித்தன், நான் ஒரு ஞானி.
இருக்கட்டும், நாங்கள் பூலோக பிறவி. நான் ஒரு பக்தன், நான் ஒரு நானி.
டேய் அசிங்கம் பேசாதடா.
ஆத்தாடி அஜிங்க நாங்கள் பேசினேன்.
ஆமாம், நோனின்னா?
யாருங்க?
ஆ நோனின்னா?
யார் பேசினா? என்ன பேசினா?
டேய் நீ தானே சொன்ன.
ஒரு பெரிய மனுஷன் இப்படி பேசினாமாங்க.
யார் நானா?
நான் என்ன பேசினேன்?
நான் சொன்னேன்னா அதுக்கு காரணம் இருக்கு.
நான் என்ன சொன்னேன்?
நீ என்னையா சொன்ன?
நீங்கள் என்ன சொன்னீங்க இப்போ?
நீ என்ன சொன்ன? நான் ஒரு ஞானின்னு.
நான் என்ன சொன்னேன்?
நீ என்ன சொன்ன?
நான் என்ன சொன்னேன்?
நீ தான்
நீங்கள் 4 வகை
யோனி
நான் என்ன சொன்னேன்?
நோனி.
பார்த்தீங்களா? இப்படியே 3 தடவை சொல்லிட்டார்.
ஏய்
நானாவது ஒரு தடவை சொன்னேன், நீங்கள் 3 தடவை சொல்றீங்க.
ஏ சொல்ல வச்சவன் நீ, செஞ்சவன் யார் குற்றவாளி கிடையாது.
நான் எப்போ சொல்ல வச்சேன்?
யார் செய்ய தூண்டுகிறானோ அவன் குற்றவாளி, நீ குற்றவாளி.
இப்போ அவங்க தான் முழிச்சுக்கிட்டு திரியிறாங்க.
ஏய் சரி இருக்கட்டும்.
இருக்கட்டும் இருக்கட்டும். யார் நீங்க?
அதான் நாரத மகாமுனிவன் நாரதன். உலகம் யாவையும் தாமல் ஆக்களம் அளித்தலும் நீக்கலும் நிலை பொறுத்தலும் அழகிலா விளையாட்டுடையார் யார் அவர் தலைவர் அன்னவருக்கு சரணம் நாங்களே. மடந்தாலும் நெந்த கஞ்சனார் வஞ்சம் வடதார் அணவங்க வாஞ்சியர்க்கு தூது நடந்தாரை எந்த நாவண்ண நாவோ நாராயணா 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 என்று சொல்லாத நாவம் என்ற நாவோ என சொன்னானே.
ம்
ஜெய் நான் சாம கோடாங்க வளர்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஜக்கமாவா? இல்லை பேசுறது அப்படித்தானே இருக்கு.
ஏய் யார் யா நீ முதல்ல?
ஏங்க ஏதாவது சொன்னா ஒன்றும் நம்புற மாதிரி சொல்லுங்க.
ஏ ஆமா, ஏன் நம்ப?
ஏங்க நீங்க வேற. இந்த காட்டுக்குள்ள தவம் செய்ய வந்திருக்கேன்பாண்ணா நியாயம்.
ஆ சரி.
ஏன்னா ஞானிகளும் யோகிகளும் இங்கே தவம் செய்ய வருவாங்க.
ம்
எப்பா நான் யாக வளர்க்க வந்திருக்கேன்பாண்ணா முனிவர்கள் யாக வளர்க்குற இடம் தான் இது, அதுவும் தப்பு கிடையாது.
ஆ ஆமா. ஆ ஆ
அதை விட்டு விட்டு நான் தான் நாரதர் அப்படின்னா ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா?
ம் ஏய் யாராச்சும் இப்படி வருவானா?
யாரு?
தவம் பண்ண வர இப்படி வருவானா? பற்றற்ற ஞானியாக எல்லாம் துறந்து ஒரு சன்னியாசியா வந்து இங்கனக்குள்ள தவம் இருக்கணும்னா எதுவுமே இருக்கக்கூடாது.
நாரதர்னா ஞானி தான்.
ஆமா.
அவர் எந்த ஆசை?
ஏன் நான் தவமெல்லாம் முடிச்சுட்டேன், முடிச்சாச்சு.
யாரு
உங்களை மாதிரி இனி ஆசி வழங்கக்கூடிய தன்மை எனக்கு உண்டு.
யாரு நீங்க?
நான் எனக்கு ஏ ஏ என்ன சிரிப்பு?
தேவையில்லாம என்கிட்ட வம்பு கட்டாதீங்க.
என்ன உங்ககிட்ட வம்பு கட்டைத்தே ஆன.
ஒழுங்கா தேனும் தினைமாவு வேணும்னா தரேன், சாப்பிட்டுட்டு ஊர் பக்கம் போங்க.
ஏ அது நான் சாப்பிட்றது கிடையாதுயா.
அதை விட்டுவிட்டு நான் ஏன் நாரதன் சொல்லி பொய் சொல்லக்கூடாது.
ஏ நான் உண்மையிலே நான் தான் நாரதர்.
அட ஏங்க நீங்க வேற.
ஏன் ஏன் நம்ப மாட்டேற?
நாரதர் மகாமுனிவர் எப்பேற்பட்டவர்?
நம்பு. ஆமா, கண்டிப்பா
அவர் என்ன சாதாரணப்பட்டவரா? ஈரேழு 14 லோகத்துக்கு நினைச்ச மாத்திரத்தில் போயிட்டு வரக்கூடியவர்.
தகுதி உண்டு.
அப்பேற்பட்ட நாரதர் மகாமுனிவர் எங்க? நீங்க எங்க?
ஏ நான் அப்படி 14 லோகமும் கடந்து இந்த உலகத்துக்கு வந்திருக்கையா?
எங்க இருங்க. மறுபடியும் தேவையில்லாம என்கிட்ட வம்பு கட்டாதீங்க.
என்ன தேவையில்லாம?
இப்போ நீங்கள் நாரதரா?
ஆமா.
சரி, நீங்கள் நாரதர் தானே?
ம்
நீங்கள் நாரதங்கிறத நான் நம்பணும்ல.
ஆமா.
நாரதர்னா எல்லாம் தெரிஞ்சவர் தான் நாரதர்.
ம் ஆமா.
முக்காலும் உணர்ந்தவர்.
ஆமா.
நடந்தது, நடந்து முடிந்தது, நடக்க போகிறது எல்லாம் தெரியும்.
ஆமா.
உலகத்தில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் உள்ளங்கைக்குள் அடக்கம்.
அடக்கம் நாரதனுக்கு, அதாவது ஞானியருக்கு.
யாருக்கு? நீங்க நீங்க தானே நாரதர் தானே?
ஆமா, நாரதர் தான்.
அப்போனா உங்களுக்கு எல்லாம் தெரியும்.
ஆமா.
ம், என்னது?
ஆள் வர்றாங்களான்னு பார்க்குறேன்.
எதுக்கு?
நீங்கள் நாரதர் தானே?
ம், சத்தியமா.
சத்தியமா பேச்சு மாறக்கூடாது.
ம், சந்திரகருப்பு சத்தியமா.
சந்தன கருப்பு சத்தியமா? நான் கேட்பேன், தெரியலன்னு சொன்னீங்கன்னா காற்றை கடிச்சு விடுவேன்.
சரி. ம், ஜாய்.
நீங்கள் டுபா குருசாமி அப்படியே நீங்கள் ஊருக்கு ஓடிடணும்.
சரி. ஜாய், உனக்கு இருக்கா? ஏன் அப்படி சொல்ற?
நான் கேட்டதுக்கு பதில சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் உண்மையான நாரதர்.
சரி கேளு. சரி கேளு.
இந்த நித்யானந்தம் எங்கே இருக்காப்புல?
ஜாய், நித்யானந்தாவா?
இதை நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நீங்கள் உண்மையான நாரதர், இல்லைன்னா நீங்கள் டுபாக்குரு சாமி.
ஜாய், ஏண்டா நித்யானந்தாவை போய் நான் பார்க்க முடியும்? பார்க்கலாமாடா?
விடுங்க, உங்கள் சகலப்படி தானே.
ஜாய், அவன் நித்தம் நித்தம் ஆனந்தத்தை பெற்றுக்கொண்டே இருக்கான்.
அவர் தான் எங்கே இருக்காரு
அவர் எங்க இருக்காருன்னு உனக்கு வேணுமா?
சொன்னா தான் நான் நம்புவேன்.
சொன்னா நம்புவ.
ஆமாம்,
ஆனா அந்த இடத்துக்கு போகணும்.
நீங்கள் சொல்லிட்டா நான் நம்புவேன்.
டேய், நான் அந்த இடத்துக்கு நீ போறியா?
நீங்கள் சொன்னால் நான் போவேன்.
டேய், அதான்டா, அந்த இடத்துக்கு நீ போறியா?
சொன்னா தானே போக முடியும்.
சொன்னா போயிடுவ கண்டிப்பா.
சொன்னா போவேன்.
நித்யானந்த சாமி அவர் யாரு?
எங்கே இருக்காரு? ஆ, இந்த ரஞ்சிதாவுடைய புருஷன்.
அவர் யாரு முதல்ல? ஜாய், ரஞ்சிதாவை
ஆ, கொஞ்சம் அவர்.
ரஞ்சிதாவை கொஞ்சுனவரா?
ஆமாம், அவர் எங்கே இருக்காரு?
அந்த சாமியாரா? மோசமான சாமிடா.
எங்கே இருக்கார்? அவர் மோசமானாரா இல்லை யாரையாவது மாசமாக்கினாரா அதெல்லாம் கேட்கல. அவர் எங்கே இருக்கார்?
அந்த இடத்த சொன்னா நீ போவியா?
நீங்கள் சொல்லுங்க, நாங்கள் போகிறோம்.
பூமிக்கு அடியில இருக்காண்டா.
பூமிக்கு இன்னும் உயிரோட தான் இருக்கார்.
அடியில என்ன உயிர்?
பூமிக்கு அடியில் அதான் எங்க?
அவன் உயிராத்தான் இருக்கான். அதான்டா பூமிக்கு அடியில.
அதான் எங்கன்னு பூமிக்கு அடியில்.
அதான்டா பூமிக்கு அடியில. அப்ப நீ போய் பார்த்துட்டு வா.
ஏங்க
பூமிக்கு கீழே உள்ள நுழைஞ்சு போய் பார்த்து வா.
அப்புறம் என்னை சாக சொல்றீங்களா?
இல்லைடா, இப்போ உள்ள வச்சு மூடிட்டோம்னு வச்சுக்க, நீ துருவ அங்கே போயிடுவ.
ஆ, துருவா எங்க போவாங்க?
இல்லை அங்கே போயிடுவ.
நித்யானந்தா எங்க இருக்காப்புலன்னு தெரியுமா?
அதான்டா சொல்றேன், நீ கீழே நீ போயிட்டு வா. வந்து இப்போ இல்லைன்னா அப்புறமாக்க என்ன சொல்லு.
யூடியூப்ல தான் வராரே தவிர நேரில் வர மாட்டேங்கிறார்.
வர மாட்டாரு.
ஏன்?
ஏன்னா களவாணி போய, முள்ளபரி போய, முடிச்சு வைக்க போய, இந்த மாதிரி செய்யாத தவறுலாம் செஞ்சுட்டு தலைமறைவாக கைலாசா அப்படிங்கிற ஒரு இடத்தை கண்டுபிடிச்சு தனி தீவு அமைத்து அந்த இடத்துல போய் உட்காந்துருக்கேன்.
பாம்பின் கால் பாம்பரியும் தெரியுதுல? எங்க இருக்காரு? கைலாஷ்.
அதை விட்டு தள்ளு, நான் சொல்ற இடத்துக்கு வா.
இல்லை இல்லை,
நீ பூமிக்கு அடியில் இருக்கேன், நீ போய் பார்த்துட்டு வா.
ஆ சரி, நான் பூமிக்கு அடியில் போகிறேன், போகாமல் இருக்கேன்.
சரி, கைலாசா.
இப்போ எங்கே சொன்னீங்க? கைலாஷ் அங்கே இருக்காரு.
ஆமா.
அண்ணன், இந்த காவல்துறை ஐயா இந்த கொஞ்சம் வர சொல்லுங்க.
ஜெய், அவங்களுக்கெல்லாம் தெரியுமியா?
இந்த சாமிக்கு தெரியும் போல இருக்கு அவர் இருக்கிற இடம்.
ஏ ஏ இங்க ஏன் சொல்லுவ?
கூட்டிட்டு போய் கேட்குற விதமாக கேட்டால் சொல்லிவிடுவாரு. ஆ
அது உலகத்துல என்னென்னமோ கண்டுபிடிக்கான்.
ஆ,
அப்பேற்பட்ட என்னது விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு.
விஞ்ஞானம்.
என்ன சேட்டலைட் விட்றான், அதை வந்து பூமியில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்குறேன். பூமிக்கு அடியில் என்ன இருக்குது நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்குறேன். ஆகாயத்தில் என்ன, சூரிய மண்டலத்தில் என்ன இருக்குது, சந்திர மண்டலத்தில் என்ன இருக்குது, அப்படியெல்லாம் கண்டுபிடிக்க கூடிய அளவில் கருவிகள் இப்போ நம்மகிட்ட உண்டு. அப்படியெல்லாம் இருக்கும்போது இந்த சாதாரண இந்த நித்யானந்தாவை கண்டுபிடிக்க முடியாதா?
சாமி, உங்களுக்கு ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
முடியும்.
எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க.
ஆ ஆ
எப்படி கண்டுபிடிக்கிறாங்க? பணங்கிற விஷயத்தை வச்சு கண்டுபிடிக்கிறாங்க.
ஆமா,
இப்போ பணம் தான் சாமி மனுஷனை ஆளுது.
கண்டிப்பா கண்டிப்பா.
காசா லேசா காசா லேசானா காசாலேயே சான் இருக்கா.
ஆமா, அதான் சொன்னேன், காசே தான் கடவுளப்பா, அது தெரியுமப்பா.
காசு வந்து அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கையில் காசு ஓரளவு இருந்துச்சுன்னு வைங்களேன், அந்த காசுக்கு நம்ம பாதுகாப்பு.
ஆ ஆ ஆ கண்டிப்பா.
காசு ஓரளவு இருந்துச்சுன்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, போதும்.
ம் அவசியம் இல்லை. ஆ
ஆனால் காசு கழுத்து நிறையா இருந்துச்சுன்னு வைங்களேன், நம்மளுக்கு நிம்மதியாக தூக்கம் வராது.
ம் வராது.
எப்படா இந்த காசை எடுத்துகிட்டு போவாங்க, களவாண்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி ஒரு பயம் கொடுத்துரும்.
ஆமா. ஆ ஆ
அப்போ இந்த பணங்கிற ஒரு விஷயம் ஒரு மனுஷனை எவ்வளவு விதமாக ஆட்டி வைக்குது பார்த்தீங்களா?
ம் ஜே மனுஷனுக்கு இப்போ பார்த்தி அப்படின்னா மெட்ராஸ் வரைக்கும் போங்க, சென்னை வரைக்கும் நீங்கள் போங்க, சென்னை வரைக்கும் பையில பணமே இல்லாமல் இப்போ எந்த காசு 450 ரூபா டிக்கெட் எடுத்தாச்சு, என்ன ஒரு 20 ரூபா மிச்சம் இருக்குது, அங்கே போய் நம்ம நண்பனை பார்த்து நம்ம செலவழிச்சுக்கலாம் அப்படின்ட்டு ஒரு 20,000 20 ரூபாயை மிச்சம் வச்சுட்டு நீ பஸ்ஸில் போவே, நிம்மதியாக தூக்கம் வரும், நிம்மதியாக நீ தூங்கிட்டு போகலாம்.
சென்னை வரையும் போங்க. ம் ஆ
மெட்ராஸில் போய் விழிச்சோன்னா இறங்குப்பா அப்படின்னு சொல்லி இறக்கி விடுவாங்க, நீ வாட்டுக்குள்ள போயிட்டு இருக்கலாம், நண்பனை பார்க்க போகலாம். இதே ஒரு 10 லட்ச ரூபாயை உன் பைக்கில் இப்படி அந்த வச்சுட்டு நீ போய் சரி இப்போ ஒரு 10,000 1 லட்ச ரூபா, அந்த 1 லட்ச ரூபாய் பைக்கில் வச்சுக்கிட்டு நீ பஸ்ஸில் போ, தூக்கம் வருமா நிம்மதியாக?
10 லட்சங்கிற 10,000 சொல்லுங்க. ஆ ம் சரி,
இல்லை அடிக்கடி இப்படி தொட்டு பார்ப்போம், இருக்கா இல்லை அதுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்களா?
பணம் இருக்கா பணம் இருக்கா பணம் இருக்கா?
அப்போ பணம் என்பது இல்லாட்டி நல்லது, பணம் இருந்தால் தூங்க விடாது மனுஷனை, நிம்மதி இருக்காது.
அதான் உண்மை சாமி. நீங்கள் நல்ல விஷயத்த சொல்கிறீங்க.
அந்த பணமே அதிகமாக இருக்கக்கூடாது. ஆமாம்.
இப்போ கோயிலுக்குள்ளே போகிறோம், கோயிலுக்குள்ளே போனால் நிம்மதியாக சாமியை பார்க்க முடியுதா?
ஆ இல்லையே,
காசை கொடுத்தா தாங்க சாமியை பார்க்க முடியுது.
கண்டிப்பா.
அதான் பொது தரிசனம் சிறப்பு தரிசனம்னு வச்சுருக்காங்க.
ஆ ஆ பழனியில்
பொது தரிசனம் பாருங்களேன், மக்கள் கூட்டம் கூட்டமாக போய் பார்ப்பாங்க.
ஆ
ஆனால் அப்படி கூட்ட கூட்டமாக போய் பார்க்கறதுனால தான் தெய்வம் அருள் அவங்களுக்கு கொடுப்பாங்க.
ஆ
ஆனால் காசை கொடுத்துட்டு உடனே போய் சாமியை பார்க்குறான் பாருங்க, சாமியோடைய அருள் கிடைக்காது.
ஆ ஆ
10 மணி நேரம் 14 மணி நேரம் நின்று சாமியை பார்க்குறானா அந்த கஷ்டத்துக்கும் அவன் இருக்கக்கூடிய மன துன்பத்துக்கும் கடவுள் நிச்சயமாக அருள் பாதிப்பார்.
ஆ ம் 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 ம்
இப்போ எங்கே சரி கோயிலுக்குள்ளே போய் நம்ம சாமியை கும்பிட்றோம்.
ஆ
சில அச்சர்கள் கோயிலில் அச்சர்கள் பூஜை பண்ணுறாங்க இல்லையா, அவங்க என்ன செய்வாங்க, சாமிக்கு சூடத்தட்டை அப்படி நீட்டி காமிட்டுவார்.
ஆ ஆ ஆ அர்ச்சனை பண்ணுறவங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்படி காமிச்சிட்டு நம்மகிட்ட கொண்டு வந்து அப்படி நீட்டுவார். நம்ம என்ன செய்வோம், சூடத்தட்டை நம்மகிட்ட நீட்டிட்டார் அப்படின்னு சொல்லி சூடத்தை எடுத்து கண்ணில் ஊற்றிட்டு சட்டப்பையில் ஒரு 5 ரூபா காசு இருக்கான்னு பார்ப்போம்.
ம் ம்
5 ரூபா காசு இருந்துச்சுன்னா உண்டியில் தட்டில் போடுவோம்.
ம்
அப்படி தட்டில் போடும்போது நம்மளுக்கு விபூதி எப்படி போடுவார்?
ஆ
அக்கால் 5 ரூபா காசு போட்டிருக்கானே, நாசமாக போ, 5 ரூபா காசு தானே போட்டேன் போ, 5 ரூபா காசுக்கு.
ஏய்
அதே தட்டில் ஒரு 50 ரூபாயை போடுங்க, அந்த தட்டில் இருக்கிற மல்லிகைப்பூ ரோஜாப்பூ பூரா நம்ம கையில் இருக்கும்.
ஆ ஆ
அதே தட்டில் ஒரு 200 ரூபாயை போடுங்க, சாமி கழுத்தில் இருக்கிற மாலை நம்ம கழுத்தில் இருக்கும்.
ஆ ஆ
அதே தட்டில் ஒரு 10 லட்ச ரூபாய் போடுங்க, சாமியை தூக்கி கையில் கொடுத்துருவாங்க, கொண்டு கூட வச்சு சாமியை முறான்றாங்க.
ஆ
அப்போ காசுக்கு தான் சாமி முக்கியத்துவமே.
அதான் சொல்கிறேன், பணம் படத்துக்கின்ற பாடப்பா முதல்ல சொல்லிட்டேன் அந்த பணத்தினுடைய இதுகள்லாம்.
ஐயய்யா நிறையா பேர் சாமி உலகம் போகிற போக்க பார்த்தா எத்தனை நாளைக்கு இந்த உலகம் தாங்கும்னு தெரியல.
அதான் சிவ சிவ ம் ம்
2036ல் உலகம் அழியுதுன்னு சொல்கிறாங்க.
மிளகாயா?
உலகம் அழிய போதான், ஏதோ விண்கற்கள் வருதான், அதனால் விழுக போகுது, உலகம் அழிய போகுதுன்னு சொல்கிறாங்க.
உலகமா? ஆ ஆமாம். ம் ஆ
அதை ஆண்டவனுக்கு தான் தெரியும் உலகம் அழியுதோ அழியலையோ.
ஆ ஆ
ஆனால் இருக்கிற மனித பயப்புள்ளைக அழிச்சு விடுவாங்க.
கண்டிப்பாக அது அழியுதா அழியலையா?
மனுஷ பயப்புள்ளைய அழிச்சுடுவாங்க.
ஆனால் இவன் மற்றவர்கள் அழிக்க தன்னைத்தானே அழித்துக் கொள்கிறான் மனிதன். எப்படி?
அடுத்தவனை குறை சொல்கிறத நிப்பாட்டணும்.
அதான் சொன்னேன், தன்னை அறியாவிட்டால் தரம் கெட்டு போகும், மண்ணை அறியாவிட்டால் மரமே கெட்டு. முதல் நீ ஒன்ன நீ சரிப்படுத்திக்க. குற்றம் என்பது மற்றவர்கள் மேலே நீ தூக்கி போடக்கூடாது.
அப்புறம் அடுத்து அதான்
இப்போ முள்ளு தச்சிருச்சு, ஏன் முள்ளா வந்து தைக்குது? நாம காலை வச்சிடும் அது தச்சிருது, அதானே உண்மை. அப்போ குற்றத்தை நாம ஏற்றுக்கணும்.
அதானே.
அதை விட்டுவிட்டு முள்ளு தச்சு பிடிச்சி முள்ளு மேலே போய் கோவப்படலாமா?
அப்போ முள்ளு மேலே கோவப்பட்டா அது பாட்டுக்கு செவனு ஓரத்தில் கிடக்குது.
கல் தட்டி பிடிச்சி, கல் அது வாட்டுக்கு தான் இருக்கு, நீ போய் தட்டிவிட்டு அது மேலே குற்றம் சொல்லாமா?
அப்போ உன் பார்வை முதல் சரியாக இருக்கணுமா இல்லையா?
ஆமாம்.
அந்த மாதிரி உலகத்தில் வந்து 1000 குறைகள் சொல்கிறாங்க
ஒரு குடிச்சிட்டு ஒருத்தர் ரோட்டில் படுத்து கிடக்காரு, அவனை தானே திட்டணும்.
சாமி.
அவனை திட்டா விட்டுவிட்டு இவன் அம்மால என்ன சொன்ன, இந்த கிடக்கிறேன் பாரு குடியார நாய், நாயை போய் திட்டுறது, அது செவனேன்னு திட்டுற நாயை போய்.
இந்த ஆமாம், இப்போ உலகங்கிறது கழுத மாதிரி, முன்னாடி போனால் கடிக்கும், பின்னாடி போனால் உதைக்கும்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ
இதுதான் உலகம். மனுஷன் உயிரோடு இருக்கும் பொழுது அவங்களுடைய அருமைகள் பெருமைகள் யாருக்குமே தெரியாது.
ஆ தெரியாது.
உயிரோடு இருக்கும் பொழுது 1000 பேசுவாங்க, ஒன்றும் இல்லை, யாரையும் நான் குறை பேசலை, கட்சியை பற்றி பேசலை, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க.
ம் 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 ம்
திரையுலகத்தில் நடித்து பொதுமக்களுக்கு நிறைய உதவிகள் செய்தவர் மறைந்த அன்பு ஐயா கேப்டன் விஜயகாந்த் ஐயா அவர்கள்.
ம் ம் ஆனால் இதில் என்ன பெரிய விஷயம் அப்படின்னா,
அவர்லாம் இருக்கும்போது அவரை என்னென்ன பேச்சு பேசினாங்க, அவர்லாம் என்ன மேடையில் தண்ணியை விட்டு பேசுகிறாரியா, இப்படி பேசுகிறாரியா, அடிக்கிறாரியா, திட்டுறாரியான்னு பேசினாங்கல்ல.
ஆ ஆ
ஆனால் செத்ததுக்கப்புறம் அவர் என்னென்ன நல்ல காரியம் செஞ்சாங்கங்கிறத சொன்னாங்க இல்லையா?
ம் ம் ம்
இதை ஆரம்பத்திலே சொல்லியிருக்கலாம்ல. இப்போ ஒன்றும் இல்லை, ஐயா லாரன்ஸ் ஐயா இருக்கட்டும், சகோதரர் பாலா இருக்கட்டும், நிறைய உதவிகள் பண்ணுறாங்க.
ம் ம் ம்
ஆனால் முதல் முதலாக கஷ்டப்படக்கூடிய ஏழை மக்களுக்கு உதவி செஞ்சது யார்?
ம்
ஐயா விஜயகாந்த் ஐயா தான் இறங்கி செஞ்சார்.
ம்
அதனால தான் அவருக்கு சிறந்த குடிமகன் விருதே கொடுத்தாங்க.
ம்
அப்போ இருக்கும்போது அவர் பெருமை யாரும் பேசலை.
ம் அதானப்பா உலகம்.
ஆனால் செத்ததுக்கு அப்புறம் அவர் அப்படி பண்ணார், இப்படி பண்ணார்,
அதான் சொல்லி செய்வார் சிறியார், சொல்லாமல் செய்வார் அப்ப பெரியார்.
சொல்லி செய்யார் பெரியார்.
அப்ப சொல்லாமலே யாருக்கு நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன், இவ்வளவு வச்சிருக்கேன், யார்ட்டுமே சொல்லலை.
சொல்ல மாட்டாங்க, ஒன்றும் இல்லை,
ஆனா இப்ப நடக்குது என்ன, நான் அதை செய்ய போறேன், நான் இதை செய்ய போறேன், அங்கே செய்ய போறேன், இங்கே செய்ய போறேன், அதை அடைச்சி போடுவேன், இதெல்லாம் நடக்காது.
இதை செய்ய பண்ணுறாங்க.
இப்போ பூரா ஒன்று சொன்னு விளம்பரப்படுத்திட்டு செய்கிறேன். அப்படி இல்லை, அவர் விளம்பரமே இல்லாமல் செஞ்சவர் அப்படின்னா அது அவர் தான்.
ஏன் நமது முன்னாள் குடியரசுத் தலைவர் டாக்டர் APJ Abdul Kalam ஐயா எடுத்துக்கோங்க, இருக்கும்போது யாரும் பெருமையாக பேசலை.
ம் ஆமாம், தெரியல.
ஆனால் இறந்ததுக்கப்புறம் அவரை பற்றி நிறையா பேர் பெருமையாக பேசினாங்க.
ஆ ம்
ஏன் இருக்கும்போது பேசுங்கய்யா, அவங்க என்னென்ன செஞ்சாங்க, ஏது எது செஞ்சாங்க, மக்களுக்கு நல்லது செஞ்சதை எடுத்து சொன்னா தானே மக்கள் மனசில் இடம் பிடிக்க முடியும்.
ஆ இருக்கும்போதும் யார்கிட்ட சொல்லணும்? அவங்ககிட்ட சொல்லக்கூடாது. அவங்ககிட்ட போய் முன்னாடியே பெருமை பேசினா பேசுவேன்.
சொல்லக்கூடாது, பின்னாடி பேசணும்.
அடுத்தவங்ககிட்ட போய் சொல்லணும்.
ம்,
அடுத்த அவருடைய நல்ல ஒரு அவருடைய பெருமை நல்லா.
குறைகளை நேரில் சொல்லணும், குறைகளை நேரில் சொல்லணும், புகழை பின்னால் தான் சொல்லணும்.
ஆமாம், நேரில் சொல்லலாம், பின்னாடி தான் சொல்லணும்.
நல்லா பேசுறீங்களே.
சரி, நீங்க
உங்க பேரு நாரதர்.
ஆமா.
ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பெரியவர்கள் தரிசனம் பாவ விமோச்சனம் சொல்லுவாங்க.
ஆமா.
சாமி, எங்க இடத்துக்கு முத முத வந்திருக்கீங்க.
ஏப்பா சரி.
வந்தவங்களை வரவேற்பு கொடுக்கறது தமிழர்கள் பண்பாடு.
பண்பாடு.
நாங்களாம் தமிழர்கள்.
சரி.
வந்தவங்களை வாழ வச்சுதான் எங்களுக்கு பழக்கம்.
சரி.
ஏன் தெரியுமா சொல்றேன்?
ம்.
வெளிமாநிலத்திலேருந்து பானிபூரி விற்க வரேன்னு சொல்லி மதுரைக்கு வந்தாங்க.
இப்போ உங்களுக்கு
இப்போ வளையல்கார சந்தையில் மொத்தம் 400 கடை அவங்க கடையாத்தான் இருக்குது. கடையை பூரா நாங்கள் கொடுத்துவிட்டு வெளியில் வந்து ஊக்கு ஏற்புன்னு விற்றுக்கிட்டு கிடக்குறோம். ஏன்னா நம்மளாம் தமிழர்கள், அவ்வளவுதான்.
ஆமாம்.
கொட்டை கொட்டை குனிஞ்சுக்கிட்டே இருக்கான்.
ஏன்னா நம்மால் இந்த பழமொழி வந்தாரை வாழ வைப்பது தமிழனின் பண்பு.
ம், தமிழர்கள் பண்பாடு
இந்த பழமொழியை முன்னாடியே சொல்லிட்டேன்.
சொல்லிட்டாங்க.
இந்த பழமொழி அவங்களுக்கும் தெரிஞ்சு போச்சு.
ஆ
ஆகா, வந்தாரை வாழ வைப்பது தமிழ்நாடு, அப்போ எல்லாரும் போவோம்டா அப்படின்னு மொத்தமாக வந்தாங்க இங்கே.
ஆ, எங்கன்னாலும் இங்கே தான் வராங்க.
ஆமாம்.
சரி, வாழட்டும், சந்தோஷமா இருக்கட்டும். நீயும் வாழ, பிறரையும் வாழவை இருக்கட்டும் சாமி.
சமீபத்தில் மதுரையில் ஒருத்தன் ஹோட்டல் வேலைக்கு போயிருக்கேன்.
ம்,
நம்ம ஊரில் முறை சம்பளம் எவ்வளோ பார்க்கணும் ஒரு நாளைக்கு? என்ன பரோட்டா வேண்டாமா அடிக்கிட்டு இருக்கேன். 800 ரூவா சம்பளம் கேட்டிருக்கேன். போடா கிறுக்கு போட 300 ரூபாய்க்கு அந்த அடிச்சுக்கிட்டு இருக்கேன் பாரா அப்படின்னு சொல்லி யார் அந்த வடமா.
வட மாநிலத்தில்
அப்போ இவன் எப்படி அவன் வந்தது நம்ம பொழப்பு கெடுக்கிறது பார்த்தீங்களா?
ஆ
வந்தாரை வாழ வைத்தோம், வாழ வந்தவன் நம்மளை கெடுத்து விட்டான்.
ஆ எடுத்துக்கிட்டா இருக்கேன்.
ம்.
சரி, போகிறாங்க சாமி.
சரி போட்டு நல்லா இருக்கட்டும். ம்.
எங்கள் இடத்துக்கு முத முத வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிட்டு போங்க சாமி.
சரி. வேணாம்ப்பா.
எனக்காக, என் அன்புக்காக, எனக்காக சாமி.
ஜெய் இல்லையா, உன் அன்புக்காக நான் சாப்பிட்றது கிடையாதுயா. ஏன் மனிதனுக்கு உண்டு.
சாமி சாமி, உங்கள் காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன், சாப்பிட்டு போங்க சாமி.
ஜெய் எனக்கு ஏன் இல்லை சாப்பிட மாட்டேன்.
இவ்வளோ தூரம் கெஞ்சுறேன்ல சாமி, அப்படிலாம் சொல்லக்கூடாது.
இல்லையா, இல்லை.
ராமாயணத்தில் ராமன் ஏற்றுக்கலையா?
ஆ.
குகன் கொடுத்தது தேனை மீனை அவர் ஏற்றுக்கலையா?
ஆமா.
ஆனால் அவர் சாப்பிட மாட்டார், இருந்தாலும் ஏற்றுக்கிட்டார்ல.
ஆ. ஆமா.
அதே மாதிரி நான் கொடுக்கறத நீங்கள் ஏற்றுக்கிறேன்.
நான் ஏத்துக்க முடியாதுயா.
எனக்காக.
காரணம் என்னன்னு இல்லை. ஏ இல்லை, காரணம் என்னன்னு ஏன் எனக்கு குடலே கிடையாதுடா.
உங்களை சாப்பிட வைக்காம அனுப்ப மாட்டேன். நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும். ஐயா, உங்களுக்கு குடல் இல்லை, குந்தாணி இல்லை, ஈரல் இல்லை, பரவாயில்ல, இருந்தாலும் நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்.
குடல் இல்லாம நான் சாப்பிட்றது எங்கிட்டு போவேன்? ஏ சே சே போ.
என் அன்புக்காக உங்களுக்கு காலை பிடிச்சி கெஞ்சி கேட்குறேன் ஐயா.
டேய் சரி என்னடா தர்ற சொல்லு. என்ன தர்ற?
ஒரு கட்டிங் இருக்கு, சாப்பிட்றீங்களா?
சே, போ. முகரையில் முள்ள ஒட்டி சாத்துவேன். கட்டிங்கன்னா என்ன முதல்ல?
18 48.
18 48னா
18 வயசுல சாப்பிடு, 48 வயசுல செத்துப்போ.
அதுக்காகத்தான் அந்த பேர் வச்சிருக்காங்களா?
ஆமாம் சாமி.
அப்போ வந்து என்னை கொல்றதுக்கு தான் நீ வந்தியா?
ஐயா, உங்களுக்கு தான் குடல் குந்தாணி எதுவுமே இல்லையே.
இல்லை 18 48.
ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததில்.
ஏன்னா குடல் இல்லைன்னு ஏன் சொன்னேன்னா,
ஆ, இல்லை, சாமிகிட்ட தான் கேட்கணும்.
என்னது இல்லை இல்லை, அவருக்கு 18 48 தான் அவருக்கு பிடிக்கும். இது வேற விளம்பரம்
சரி, இருக்கட்டும் சாமி.
ஏன் என்கிட்ட குடல் இல்லை அப்படின்னா, மனிதனுக்கு தொப்புள் உண்டு.
ஆ, தொப்புள் உண்டு, தொப்புள் கிடையாது.
எப்படி? ஆனால் தெய்வங்களுக்கு தொப்புள் கிடையாது. ராமன் சாப்பிட்டேன், அவனுக்கு தொப்புள் இருந்துச்சு.
ஆ, ஏன்னா மனித அவதாரம்.
ஆமாம், எனக்கு தொப்புள் கிடையாது.
ஆ, தொப்புள் கிடையாது, எதுவுமே இல்லை, பூரா அடைச்சிருக்கு.
இல்லை இல்லை ஜாய் தொப்புள் கிடையாதுயா அப்படின்னா குடலே இல்லை.
எத்தனை சொல்லுவேன். அப்படியா?
சரிங்க, ஹலோ.
சந்தோஷம். நீங்கள் யாரை பார்க்க வந்தீங்க?
உங்களை எல்லாம் பார்க்கணும், நல்லாசி புரிய வேண்டும் என்பதற்காக வந்திருக்கேன்.
அப்படியா? என் தங்கச்சி வள்ளி காவலுக்கு வந்திருக்காங்க.
அப்ப அப்படியா?
ஆ, அது என் ஆள்.
இன்னொரு சத்தம் கட்டிச்சு, உன்னுடைய ஆளா?
ஆமாம் சாமி.
கூப்பிட்டு பார்க்கலாம். ம்.
பாப்பா கூப்பிட்றேன். பாப்பா, மண்டையை பாரு, கிளியாஞ்சிட்டி மண்டை மாதிரி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்க விழலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா மாமா?
நீங்க காத்துப்பட்டு அடிக்கி விழலாமா? அச்சம் மட்டன் ஞான போங்க அச்சா.
காற்றாக போகலாமா?
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா?
யாரப்பா இவள்?
நான் சொன்னேன்ல சாமி, நான் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய பிள்ளை.
யாரு? அப்படியா? எவ்வளவு அழகு, அழகிய சிகரம், எழிலின் பொக்குசம், இன்பத்தின் எல்லை,
தேவையில்லாம கொலை விழுந்துருவோம். எலியின் பொக்கிஷமா தேவையில்லாம கொலை விழுந்துவோம்.
புது. ஏன்
வந்தோமா ஆசீர்வாதம் பண்ணோமா போனோமான்னு இருக்கணும்.
ஏய் ஒரு வர்ணிக்க வேணாமா?
வர்ணிக்கணும். இங்கே எனக்கு வர்ணிக்கிற மாதிரி தெரியல. இந்த பிள்ளை நீங்கள் கரெக்ட் பண்ணுற மாதிரி தெரியுது.
ஏய் எனக்கு ஆசை மூவாசியும் இல்லையா?
அப்புறம் எதுக்கு இந்த பிள்ளைய கரெக்ட் பண்ணுறீங்க?
நீ பண்ற பத்தியா, அது வந்து ஆசை, இது வந்து பாசம்.
நான் இப்போ பாசமா பாசம் யாருக்கு தெரியும்?
பாசமா இல்ல போடுகின்ற வேஷமா? சரி நல்லா இருக்கு.
யார்கிட்ட?
கனிரசமா மதுபருந்தி கழிப்பதல்ல இன்பம்,
கனிரசமா மதுவருந்தி கழிப்பதல்ல இன்பம்,
கனிரசமா மதுபருந்தி கழிப்பதல்ல இன்பம், கரிகையரின் துணையினிலே கிடைப்பதல்ல இன்பம், இணையில்லா மனையாளி வாய்மொழியே இன்பம்,
இணையில்லா மனையாளை வாய்மொழியே இன்பம்,
அவள் இதழ் சிந்தும் புன்னகையோ அளவில்லாத இன்பம். இன்பம் எங்கே இன்பம் எங்கே என்று கேளு. இன்றிருப்போர் நாளை எங்கே இருப்பதென்ன உண்மை?
இதை எண்ணிடாமல் காசு பணம் சேர்த்து வைத்து நன்மை,
இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
நாம் இருக்கும் வரை இன்பங்களை அனுபவிக்கும் தன்மை.
அட
நீங்க பாருங்க
நாம் இருக்கும் வரை இன்பங்களை.
வாங்க.
இந்த பிள்ளை போனதனைக்கு இடுப்புலேயே குத்துச்சு. அப்படி பண்ணக்கூடாதுன்னா இப்படிதான் பண்ணணும்னு.
எனக்கு மட்டும் வர மாட்டேங்குது.
நம்மளுக்கெல்லாம் கூச்சமே கிடையாது. வாடாமா தங்கச்சி. ஏய் அங்க வாரு, என்ன வேலை பார்க்குது பாரு.
ஏன் ஜன்ன நிலவுக்கு என்னாச்சு, கண்ணில் பட்டதுங்க நின்னாச்சு.
கண்கள் ரெண்டே உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகோ, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டி மல்லி சரமோ, மந்த மாருதம் இந்த மேனியில் பூத்திருக்கு. ஏன் கண்ணன் நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. எத்தனை மச்சான் என்னிடம் உண்டு
எத்தனை மச்சம் உன்னிடம் உண்டு இருக்கட்டும், எனக்கும் தான் அது புரியும்.
எத்தனை வேகம் உன்னிடம் உண்டு காத்து எனக்கும் தான் அது புரியும். கச்சை கட்டி பூ பூத்த பூந்தோ
பூந்தோட்டமே
உச்சி வரை தேன் மூழ்க நீ பாச்சுமே.
பத்து விரல் போதாது உன் மோகமே,
லட்சம் விரல் நீ கொண்டு வாவானமே.
உன் மெல்ல சிரிப்பிலும் வெக்க மனசிலும் வாழ்ந்திருப்பேன். ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு?
கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. முக்கணி அதில் முக்கியம் கொண்ட முதற்கனியே
முதல் கனி முதல் கனி பார்த்து விட்டேன்,
பத்தினி பெண்ணின் லட்சியம் தேட ஓரிடம்
ஓரிடம் ஓரிடம் சேர்ந்து விட்டேன். பூர்வ ஜென்ம ஓர் வந்தம் நீ வந்தது,
என்றும் இனி நீங்காமல் நான் வாழ்வது, தன்னந்தனி தீவாக நான் வாழ்வது. என்னை சுற்றி உன் கைகள் பூ போட்டது, முத்து மணிச்சுடர் முல்லை மலர்ச்சிடல் நாணுவது.
ஏன் ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? கண்ணில் பட்டு
கண்கள் ரெண்டி உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகோ, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமோ
கொஞ்சுகின்ற அழகோ மந்த மாருதம்
பூத்திருக்கு. ஜன்னல் நிலவுக்கு என்னாச்சு? என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. அண்ணே, என்ன விஷயமா கூப்பிட்டீங்க?
தங்கச்சியே, நம்ம இடத்திற்கு நாரதர் மகாமுனி வந்திருக்கின்றாரடா.
அப்படியா?
ஆமா.
சாமியை பாத்தீங்களா?
அடடடா, எப்பேற்பட்ட காண கிடைக்காத பொக்கிஷம் இல்லையா?
அப்ப நான் பார்க்க வேணுமா?
தாராளமாக சாமியை கூப்பிடுறேன்.
சாமியை சாமியை கூப்பிடுங்க.
சுவாமி ஏன் வராது? சாமியை கூப்பிடுவோம்.
இங்க வா, நீ எனக்கு தெரியும்.
நீ என்ன வேணா பண்ணுங்க,
ஏய் ஏய் அண்ணே, நீ ஒரு மாதிரி ஆயிட்ட.
உனக்கு தெரியல பின்னால நடந்தது.
இந்த புள்ள மேல நீ ஆசைப்படுற.
லூசு கழுதா பின்னால தெரியல உனக்கு நடந்தது. சாமியை கூப்பிடுற இப்ப பாரு. சாமி
சாமியை கொடுங்க. வருகே தவமுனியே,
வருக தவமுனியே,
மடமண்ட மகரிஷியே, வணங்கிடும் என்னை என்று வாழ்த்திடுவீரே. வாழ்வே நலம் பெறவே வரம் தரும் மகரிஷியே, வணங்கிடும் என்னை என்று வாழ்த்திடுவீரே. வணங்கிடும் என்னை என்று வாழ்த்திடுவீரே.
வருக தவமுனியே,
உலகம் ஏழேழும் கோடி உலகம் ஞானிகள் கலகம் என்கின்ற பேரில் நியாயங்கள் உருவாக்கி கானம் பாடி மண் மீதிலே காணில் வந்த இசை மீதையே வருகே வருகே நாரதரே கலைவாணிகள் சேகனே கண்ணன் பேருனே.
வருக தவமுனியே. ஏய் சாமி ஓடியே போயிட்டாரு போ.
சாமி சாமி கழுவ போயிருக்காரு.
அண்ணே, நான் வரவேற்பு யாருக்கு கொடுக்குறேன்?
நான் நிக்கிறேன்.
சாமி வந்தாதான் பாடுவேன்.
ஐயா சாமி வாங்கய்யா.
தலையில இருந்த டோப்பா உந்துருச்சுமா, இருக்குமா?
பரவாயில்ல. நான் யாருக்கு வரவேற்பு கொடுக்குறேன்?
கொடுங்கம்மா.
குறிஞ்சி நிலமதிலே வாழும் பெண் என்னையே காணும் மனம் வந்ததோ, காரணம் ஏன் என்னவோ? நல்லே நல்ல காரியம் நல்லே நல்ல எல்லாம் சொல்ல நலமாகத்தானே அர்த்தம் கொண்டு இங்கு வந்தீரோ. வரும் காலங்கள் யாவிலும் என்றும் ஜெயம் பெறவே
கவிக்குயிலே யார் வரவை தேடுகிறாய்?
வணங்கிடும் என்னை என்று வாழ்த்திடுவீரே. வாழ்வில் நலம் பெறவே வரம் தரும் மகரிஷியே, வணங்கிடும் என்னை என்று வாழ்த்திடுவீரே. வணங்கிடும் என்னை என்று வணங்கிடும் என்னை என்று
வாழ்த்திடு முனியே, வாழ்த்திடு முனியே.
நல்ல வழுது நாடு எந்த நாடு? பரமயத்திய நாடு. வள்ளுவர் கொடுத்தலை கொடு, அந்த வள்ளலை வாழ்த்தி நெஞ்சிலே கொண்டாடி என்றபடி நல்ல வழியை காட்டக்கூடிய தங்களை கண்டேன் சுவாமி. தாங்கள் எங்கும் காரணம் இல்லாமல் செல்வதில்லை. எப்படி இருக்க தாங்கள் இங்கு வந்த நோக்கத்தை கூறி எனக்கும் என் நாட்டு மக்கள் அனைவருக்கும் உங்களது நல்லாசிகளை கூறுங்கள் சுவாமி. வாங்க.
நலமாக இருப்பாயம்மா. போக சொல்லுமா.
அவர் கொடுக்க மாட்டாருமா, நீ வேற.
கேட்டா தானே கொடுப்பாரு.
அவர் கொடுக்க மாட்டாருங்கிறாங்க.
கொடுப்பாரு சாமி, கொடுங்க சாமி.
என்ன வேணும்?
வரம் கேட்க போறாங்க.
என்ன வேணும்?
வர வேணாம்.
என்ன வரும்?
வாங்க, நீங்க அங்க நின்னா தானே.
ராணியூரை சேர்ந்த மாமா கருப்பி அவர்கள் எனக்கு ரூபாய் 100 அன்பளிப்பிருக்கிறார்கள்.
அன்பு மாமாவுக்கு நன்றி.
அவர்களுக்கு எனது சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
சாமி, அஷ்டமா சித்துன்னு சொல்றாங்கல்ல, அது என்ன சாமி?
என்னய்யா? ஆமா, இது அனிமா மகிமா அகிமா.
எனக்கு புரியுற மாதிரி
சிறுசை பெருசாக்குறது, பெருசை சிறுசாக்குறது. ஏன் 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 ஏன்
ஏன்டா காலைல விழுந்து அழுகுறியா?
என்னய்யா?
அழுகாதையா
சாமி.
என்ன? ஏய், என்ன சொல்லு?
என்னை ஏமாத்தி விட்டாங்க சாமி.
என்னத்தை ஏமாத்துனாங்க?
என்னப்பா ஏமாத்துனாங்க?
ஏய், என்னத்தை ஏமாத்துனாங்க?
4 வைக்கி கடை வாங்கி 4 லட்ச ரூபா செலவு பண்ணேன் சாமி.
எதுக்குப்பா?
எதுக்கு?
இந்த மாத்திரையை சாப்பிடு, அந்த மாத்திரையை சாப்பிடு, இந்த மருந்து தை இப்படி பெருசா வரும்னு சொன்னாங்க.
என்னது?
இந்த அளவு சொன்னாங்க சாமி.
முகரையில இப்படித்தான் போறியா?
நீங்க தான் சிரிச்சா பெருசாக்குவேன்னு சொல்லியிருக்கீங்களே, 8 மாசமா சிரிச்சாவே கிடக்குது, கொஞ்சம் பெருசாக்கி விடுங்க சாமி.
ஆமா, ஏன்னு கேளு, உன் நெஞ்சு மசுறு நரைச்சு போச்சு.
அது நிறைக்கல சாமி, அது நிறைக்கல சாமி.
நெஞ்சு மசுறு நரைச்சு போச்சு, அதனால குஞ்சு மசுருக்கு வேற போய் சமைச்சு போ.
ஏப்பா உனக்குமா நிறைச்சு போச்சு?
ஏய், உனக்கு என்னம்மா?
அடேங்க அப்பா, கிங்காங் குரங்கு வாய் மாதிரில வருது.
உனக்கு என்ன?
சிரிச்சா பெருசாக்க சொன்னேன்.
உனக்கு
கிச்சு கிச்சா.
சாமி என்ன கேட்டாங்க?
உனக்கு என்னம்மா? இல்ல சிறுச பெருசாக்கணுமா?
பெருச்சாலிய முழுங்கிருச்சு.
சாமி
என்னப்பா
ஐயோ நீ இருடா.
எனக்கு பிறந்ததுல இருந்தே பெருசா இருக்கு, சிறுசாக்கி விடு.
என்னங்கடா ஊசி எடுத்து தையுங்கடா.
அந்த பிள்ளைக்கு பெருசா இருக்கு, எனக்கும் கொஞ்சம் பெருசாக்கி விடுங்க சார்.
போ. அந்த பிள்ளைக்கு சிறுசாக்க சொல்லுது, உனக்கு பெருசாக்க சொல்றேன், என்ன அர்த்தம்?
எப்படியா நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா தான் இருக்கேன்.
அப்ப நீ அதை சிறுசாக்கு, அதான் சரியா வரும்.
நீங்க இப்படி திரும்புங்க, நான் பெருசாக்குறேன்.
எவ்வளவுடா பணி இங்க வர்றா பொம்பளை பிள்ளையா கண்டு எவ்வளவு பணிக்குது? நல்லா இருமா. பூரா இங்கேயே கண்ணு வைக்கிறீங்க.